விருத்தி க்ஷய பிரமாணானி, அது அளவு கூடுமா குறையுமா, கூடிச்சுன்னா எவ்வளவு, என்ன ப்ரொபோர்ஷன்ல ரேஷியோல கூடும், குறையும்னா என்ன ப்ரொபோர்ஷன் ரேஷியோல குறையும், இதெல்லாம் பிரத்யக்ஷி குருவீத, இதெல்லாம் கிட்ட நின்னு பார்க்கணும். இல்லைன்னா தலையில மிளகா அரைச்சிருவாங்க. அப்படி பார்த்து கண்டுபிடிச்சுக்கிட்டா அதுக்கு பிறகு இவ்வளவு வந்ததே உள்ள, இவ்வளவு வெளியே போயிருக்கணுமே, இவ்வளவு ப்ராசஸ் ஆயிருக்கணுமே, ஏன் ஆகலன்னு கேள்வி கேட்கலாம். இப்ப நாம அந்த ப்ராசஸ பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ் உடைத்தல், அரைத்தல், இடித்தல், வறுத்தல், நனைத்தல், உலர்த்தல், பண்படுத்தல் என்னும் இத்தொழில்களால் கூலங்களுக்கு, அதாவது தானியங்களுக்கு ஏற்படும் அளவின் ஏற்றத்தாழ்வுகள் இவ்வளவென்று உணவுப் பொருள் நிலைய தலைவன், அக்ரி மினிஸ்டர், நேரில் ஆராய்ந்து தெளிந்து கொள்ளல் வேண்டும்.